சனிப்பெயர்ச்சி என்பது சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்வதாகும். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான பலன்களை ஏற்படுத்துகிறது. மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது அனைத்து பன்னிரண்டு ராசிகளின் வாழ்க்கையிலும் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். ரிஷபம் ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். சனி பகவான் உங்கள் தைரிய ஸ்தானத்தில் இருந்து பாக்கிய ஸ்தானத்திற்கு செல்கிறார். பதினோராவது லாபஸ்தானத்தில் சனி இருப்பதால் வருமானம் அதிகரிக்கும். தொழில் மற்றும் பணியில் முன்னேற்றம் காணலாம். இதனால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய முதலீடுகளில் ஈடுபடலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய நண்பர்கள் மற்றும் தொடர்புகள் உருவாகலாம். பரிகாரங்கள்: சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடவும். எள்ளு மற்றும் கருப்பு வஸ்திரங்களை தானமாக வழங்கவும். ஆஞ்சநேயர் அல்லது விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளவும்.